Welcome to Thriller Channel.
Thriller story. படுகொலையின் பக்கம். ஒரு நகரத்தின் பழைய புத்தகக் கடைகள் நிறைந்த மவுண்ட் ரோட்டில் தெருவில் மழைத்துளிகள் சற்று தெறித்துக் கொண்டிருந்தன. அந்த இரவு மிகுந்த அமைதியுடன் இருந்தது. ஆனால் அந்த அமைதியை கிழித்து ஒரு பழைய புத்தகம் ஒருவரின் கையில் விழுந்தது. அருண் என்ற பத்திரிகையாளர் புதிரான கதைகளைத் தேடி அலையும் ஒருவன். உண்மை சம்பவங்களின் பின்னணியில் உள்ள இரகசியங்களை ஆராய்ந்து வெளிப்படுத்துவதே அவனுடைய வேலை. அவன் அந்த இரவு பழைய புத்தகக் கடைக்குள் நுழைந்தான். அங்கிருந்த தூசியான தட்டில் இருந்து படுகொலையின் பக்கம் என்ற பெயரில் ஒரு தடிமனான புத்தகம் அவன் கவனத்தை ஈர்த்தது. அந்த புத்தகத்தின் மடிப்பில் சிவப்பு நிறத்தில் ஒரு தடயமோ அல்லது இரத்தக் கறையோ போலிருந்தது. இந்த புத்தகம் யாருக்குச் சொந்தம் என்று அருண் கடைக்காரரை கேட்டான். கடைக்காரன் சிரித்துக் கொண்டு சொன்னான், யாருக்கும் தெரியும், தினமும் யாரோ விட்டு செல்கிறார்கள் போல. எப்போதும் இந்த புத்தகம் அலமாரியில்தான் இருக்கும். யாராவது வாங்கிச் சென்றாலும் மறுநாள் அதே இடத்தில் வைத்து விடுவார்கள். நீ எடுத்துச் செல்ல விரும்பினால் இலவசமாக எடுத்துக்கொள். அருண் அந்த புத்தகத்தை வீட்டுக்குக் கொண்டு வந்தான். இரவு பன்னிரண்டு மணிக்குப் பின்தான் அதைத் திறந்தான். முதல் பக்கத்தில் எழுதப்பட்டிருந்தது, இது ஒரு கதையல்ல, நடந்த உண்மை. நீ படிக்கும் ஒவ்வொரு அத்தியாயமும் உன்னை ஒரு புதிய மர்மத்திற்கு அழைத்துச் செல்லும். ஆனால் கவனமாக இரு. நீ படிக்கும் போதுதான் புத்தகத்திற்கு உன்னை படிக்கும். அருணின் உடம்பில் நடுக்கம் ஓடியது. இருந்தாலும் ஆர்வம் அவனை நிறுத்தவில்லை. அத்தியாயங்களைத் திறந்தபோது பழைய மாளிகை கொலைகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்து என்ற தலைப்பு வந்தது. அந்தக் கொலைகள் குறித்து அவனுக்குத் தெரியாது. ஆனால் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்ட முகவரி சென்னையில் இருந்த ஒரு பழைய பங்களாவின் முகவரியாக இருந்தது. அடுத்த நாள் காலையில் அருண் அங்கு சென்று பார்வையிட்டான். பல வருடங்களாக யாரும் வாழாத இடிந்து போயிருந்த அந்த மாளிகையை அவன் பார்த்தவுடன் அவன் உடல் நடுங்கியது. அருகிலிருந்த முதியவர் ஒருவரிடம் கேட்டான், இங்க யாராவது வாழ்ந்திருக்கிறார்களா? முதியவர் மெதுவாக சொன்னார், பத்தொன்பது தொன்னூற்றைந்து மைனஸ் இல் அந்த வீட்டில் ஒரு குடும்பம் முழுவதும் படுகொலை செய்யப்பட்டது. கொலைக்காரனை யாரும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிறகு அந்த வீடு வெறிச்சோடிப் போனது. அருணின் கண்களில் புத்தகத்தில் படித்த வரிகள் நினைவுக்கு வந்தன. அந்த குடும்பம் படுகொலை செய்யப்பட்டது எனும் வாக்கியம் அப்புத்தகத்தில் இருந்தது. அந்த இரவு அருண் மீண்டும் புத்தகத்தை திறந்தான். அடுத்த பக்கம் தானாக திறந்து ஒரு புகைப்படம் விழுந்தது. அந்த புகைப்படத்தில் இருந்தது அந்த மாளிகையின் ஹாலில் நின்று கொண்டிருக்கும் ஒருவன். அவன் முகம் தெளிவாகத் தெரியவில்லை. ஆனால் அருணுக்கு அந்த உருவம் பழக்கமானதாக தோன்றியது.
பக்கத்தில் ஒரு குறிப்பும் இருந்தது. அவன் இன்னும் உயிரோடு இருக்கிறான். உண்மையைத் தேடும்போது உன் உயிரும் கேள்விக்குறியாகும். அருண் பயந்தாலும் ஆராய்ச்சி செய்ய முடிவு செய்தான். அவன் பழைய போலீஸ் பதிவுகளைத் தேடத் தொடங்கினான். அங்கு அந்த மாளிகையின் சம்பவம் மற்றும் சந்தேக நபர் இல்லாமல் முடிக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அருண் தனது நண்பன் சிபிஐ அதிகாரி ராஜீவிடம் பேசினான். இந்த கொலை வழக்கை மீண்டும் திறக்க முடியுமா?
ராஜீவ் சிரித்தான். அருண், நீ எப்போது பைத்தியக்காரன் ஆனாய் என்று கேலியாக கூறினார். ஆனால் உண்மையில் ஆதாரம் இருந்தால் நிச்சயம் பார்க்கலாம் என்றார். அருண் அந்த புகைப்படத்தை ராஜீவிடம் காட்டினான். ராஜீவின் முகம் சீரியஸானது. இவன் முகம் எனக்குத் தெரியும். ஆனால் நான் யாரென்று சொல்ல முடியவில்லை. பழைய வழக்குகள் அனைத்தையும் மீண்டும் பார்க்க வேண்டும். அருண் தனியாக வீட்டில் இருந்தான். இரவு ஒன்றரை மணியளவில் புத்தகம் தானாக திறந்தது. பக்கங்கள் வேகமாக புரண்டு ஒரு வாக்கியத்தில் நின்றது. அடுத்த பலியாடாக இருப்பவன் நீ என்றது அப்புத்தகம். அதே நேரத்தில் கதவு தட்டும் சத்தம் கேட்டு அருண் நடுங்கினான். அவன் நடுங்கிக் கொண்டே கதவைத் திறந்தான். வெளியே யாரும் இல்லை. ஆனால் தரையில் ஒரு இரத்தக்கறை இருந்தது. அடுத்த நாள் காலை அது முற்றிலும் மறைந்திருந்தது. அருணும் ராஜீவும் சேர்ந்து அந்த மாளிகைக்குச் சென்றார்கள். அங்கு ஹாலில் இன்னும் இரத்தக்கறைகள் பதிந்திருந்தன. திடீரென்று சுவற்றின் பிளவில் ஒரு பழைய நாட்குறிப்பு விழுந்தது. அதில், எங்கள் குடும்பத்தை அழிக்கப் போவது அவன்தான். அவன் நெருங்கிய நண்பர். பெயரை சொல்ல முடியவில்லை.
ஆனால் அவன் எப்போதும் ஒரு சிவப்பு மோதிரம் அணிந்திருப்பான் என்று எழுதப்பட்டு இருந்தது. அந்த குறிப்பை பார்த்ததும் ராஜீவின் கண்கள் அதிர்ச்சியடைந்தன. அருண், நான் நினைத்தது சரிதான். அந்த புகைப்படத்தில் இருந்தவனை எனக்கு நன்றாகத் தெரியும். அவன் முன்னாள் போலீஸ் அதிகாரி பாலசந்திரன். பத்தொன்பது தொன்னூற்றைந்து மைனஸ் இல் திடீரென்று வேலை விட்டு மறைந்து விட்டான். அருண் அந்த இரவு புத்தகத்தின் கடைசி அத்தியாயத்தை திறந்தான். அதில், உண்மை வெளிப்படும் போது பழைய சதி உயிர் பெறும். அவன் உன்னைக் கண்டுபிடிப்பான். உன் கடமை உண்மையை வெளியிடுவது. திடீரென்று ஜன்னல் வழியே ஒரு நிழல் தோன்றியது. கையில் கூர்மையான கத்தி. அது பாலசந்திரன்தான். இந்த புத்தகம் உன்னையும் என்னையும் பார்க்க வைத்தது அவன்தான். ஆனால் நீ உயிரோடு போக மாட்டாய் என்று பாலசந்திரன் கர்ஜித்தான். அருண் பின் வாங்கினான். அப்போது திடீரென்று ராஜீவ் அங்கு வந்து பாலசந்திரனை அடக்கினான். நீண்ட போராட்டத்தின் பிறகு அவன் கைது செய்யப்பட்டான். அந்த இரவு அருண் மீண்டும் புத்தகத்தை திறந்தான். கடைசி பக்கம் மட்டும் பசுமையாக இருந்தது. அதில் எழுதப்பட்டிருந்தது, உண்மை வெளிப்பட்டது.
உன் பணி முடிந்தது. ஆனால் நினைவில் கொள், இரகசியம் கொண்ட ஒவ்வொரு புத்தகமும் ஒரு புதிய வாசகரை தேடிக்கொண்டே இருக்கும். அடுத்த நாள் காலையில் அந்த புத்தகம் மீண்டும் அந்த பழைய புத்தகக் கடையின் அலமாரியில் இருந்தது.